Jason Sanjay Thalapathy விஜயோட மகன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட lyca ப்ரொடக்ஷன்ஸில் கமிட் ஆகி 2 வருஷம் ஆக போகுது. 2023 செப்டம்பர் டைமில் தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இயக்குனராக lyca ப்ரொடக்ஷன்ஸுக்கு ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணி அக்ரிமெண்ட்டில் சைனும் பண்ணார். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இணையதளத்தில் பயங்கர வைரலாச்சு. ஸோ thalapathy vijay பையன் இயக்குனர் ஆகிறாரு, எல்லாரும் ஹீரோவாக நினச்சாங்கன்னா அவருடைய தாத்தா மாதிரி இயக்குனர் ஆகிறாரு. சரி ஓகே, அவர் எந்த ஹீரோ வச்சு படம் பண்ணுவார் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை விவாதம் மற்ற விஷயங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. கடைசியாக சந்தீப் கிஷனை வந்து ஹீரோவாக்கி இப்போது 2 மாதமாக அந்த படத்தோட ஷூட்டிங் பயங்கரமாக போயிட்டுருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போது சந்தீப் கிஷனோட பிறந்தநாள் சமீபத்தில் வந்துச்சு. அப்போது ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க, மேக்கிங் வீடியோ. இப்போ அது பயங்கர வைரல். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு புதிய தகவல் வந்திருக்கு. lyca ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரித்தாலும் கூட ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில் இந்த படத்தை தயாரிக்கிறது ஜேசன் சஞ்சயே தான் அப்படிங்கிற விஷயம்தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஜேசன் சஞ்சய் வைத்திருக்கிற பேர் ஜோசப் மீடியா என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற அந்த பேர் தான். ஏன்னா அது ஜோசப் மீடியா அப்படிங்கும்போது உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் யாருடைய பெயர் அப்படின்னு. thalapathy விஜயோட முழு பெயர் ஜோசப் விஜய். ஸோ அதை குறிப்பிட்டு தான் ஜோசப் மீடியா என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்துக்கு. எல்லாருக்கும் தெரியும், நாம் வந்து ரொம்ப நாளாக வந்து thalapathy விஜய்க்கும் அவருடைய மகன் ஜேசன் சஞ்சய்க்கும் மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாவில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பேச்சுவார்த்தையே இல்லை அப்படி இப்படின்னு. ஆனால் இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு, தன் சொந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனத்துக்கு, தன் சொந்த நிறுவனத்துக்கு அப்பாவோட பேரை வச்சிருக்காரு அப்படிங்கும்போதே தெரிஞ்சுக்கலாம், நிச்சயமாக விஜய்க்கும் ஜேசன் சஞ்சய்க்கும் எந்த கனக்கசப்பும் எந்த மனக்கசப்பும் இல்லை, கருத்து வேறுபாடும் இல்லை. அதனால தான் தன்னுடைய அப்பா பேர்லேயே தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ ஹேட்டர்ஸ் எல்லாம் இந்த ஒரு விஷயத்துக்காகவே ரொம்ப ரொம்ப அவமானத்துக்கு உள்ளாக போகிறாங்க. ஸோ தேவையில்லாமல் வதந்தியை பரப்புறது, உண்மைக்கு புறம்பான பொய்யை பரப்புறது இனிமேலாவது நிறுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.